அனைவருக்கும் வணக்கங்க. நம்பிக்கை விதைகள்ன்ற நம்ம சேனலில் ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணலான்னு தாங்க இந்த பதிவு. என்னன்னாங்க, இப்போ இந்த மொபைல் ஃபோன்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அது வந்து use technology, don't used by technology அப்படின்றாங்க. ஆனால் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த சமூகத்தில் நிறைய இயற்கை காட்சிகள், அற்புதமான விஷயங்கள்லாம் இருந்தாலும் நிறைய பேர் அந்த மொபைல்லையே நோண்டிட்டு இருக்கிற ஒரு சமூகமாக ஒரு நிறைய பேர் இளைஞர்கள்ட்ட குறிப்பாக இந்த மொபைல் மோகம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நடு ரோட்டில் ஒரு பாரி கார்டு மாதிரி இருக்குங்க. அந்த இடத்த வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு. அந்த ஒரு சில நொடிகளில் கூட அவங்க அந்த ஸ்டேட்டஸை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு கவனமாக ரோடை கிராஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபோன் பார்க்கணுன்னு கூட அந்த எண்ணம் தோணலைங்க. இதெல்லாம் சில ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த மொபைலை வந்து கழுத்தில் வச்சுக்கிட்டு அப்படியே அந்த வலிப்பு வந்த மாதிரியே வண்டி ஓட்டுறதெல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, ரொம்ப கொடுமைங்க அது. ஆக்சுவலாக அவங்களே அந்த மொபைல் கொஞ்சம் வழுக்குனாலும் கீழே விழுந்து அந்த காஸ்ட்லியான மொபைல் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை விட கொடுமை, இவங்க கவனத்தை எல்லாம் அந்த மொபைல் ஃபோனில் வண்டி ஓட்டும் போது பல பேருக்கு அவங்க பின்னாடி பின்னாடியோ முன்னாடி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் பிரச்சனைங்க. இப்படி பல விஷயங்கள் நீங்கள் நெட்டில் போய் பாருங்கள். இப்போ லேட்டஸ்ட்டு யமன் எதில் வராரு அப்படின்னா மொபைல் ஃபோனில் வரதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஒரு நொடி இப்படி திரும்புறதுக்குள்ள டக்குன்னு ஒரு டேஷ் ஆயிடுது, சண்டை, அதாவது வண்டி மோதிரதை நம்ம பார்க்குறோம். இப்போ நான் ரொம்ப முக்கியமான தகவலாக ரெண்டு விஷயத்த சொல்லலான்னு இருக்கேங்க. நான் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரெயினருடைய நண்பர் திரு தன்னம்பிக்கை பாலா வந்து பார்த்தீங்கன்னா அபு பேலஸ்னு ஒரு ஹோட்டலுக்கு வந்து அவர் வந்திருந்தாருங்க. அப்போ வந்து அவரை சந்திக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். நான் ஒரு நாலு மணிக்கு வாங்க சான்றோன் அப்படின்ட்டார். இப்போ அபு பேலஸ் வந்து அபு சாரோவராக மாறிடுச்சு. இப்போ நம்ம அது வந்து எங்கே இருக்குன்னா நம்ம எக்மோர் பக்கத்தில் இருக்குங்க. கரெக்டாக சொல்லணும்னா தாஷ பிரகாஷுக்கு பக்கத்தில் இருக்குங்க அந்த ஹோட்டல். ஸோ மெயின் மெசேஜுக்கு வந்துடுறாங்க. அந்த அபு பேலஸில் நான் நாலு மணிக்கு போகணும். கிளம்பிட்டேன். கரெக்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸில் ரீச் ஆகிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு மினிஸ்டர்ஸு ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்னு சொல்லி பல டிராஃபிக் ஆகி அப்படியே ஜாமான மாதிரி ஆயிடுச்சுங்க. சீஃப் மினிஸ்டர் ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறது வே பேக் ஒரு டென் இயர்ஸ்க்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி இருக்குங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, என்னால் போக முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே நான் என்ன பண்ணிட்டேன்னா, இமீடியட்டாக பாலா சார் நான் இங்கே ஹெல்டப் ஆகிட்டேன், நான் வர்றதுக்கு அஞ்சு ஆகிடும் போல இருக்குது, எக்ஸ்கியூஸ் மீ, நான் நாலு மணிக்கு வரேன்னு சொன்னேன், இல்லை வர முடியாத மாதிரி இருக்குது, ஒரு அப்ராக்சிமேட் டைம் சொல்கிறேங்க, முடியும்னு சொன்னேன். சரிங்க சார், நீங்கள் வாங்க, எப்போ வருவீங்கன்னாரு. இன்னும் ஒரு ஒன் ஹவரில் வந்துடுறேன் சார் அப்படின்னு நான் போய் சேர்ந்துட்டாங்க. சொந்த சொன்னார், நான் ஒரு கிளைண்ட்டு கூட பேசிட்டு இருந்தேன், ஒரு அப்பாயின்மெண்ட்டு, நீங்கள் வருவீங்கன்னு அவசரம் அவசரமாக நான் முடிக்க வேண்டியதாக இருந்துச்சு, அவரையும் நான் ரிலாக்ஸாக சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அது இல்லாமல் நானும் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு உட்காந்துருக்கேன், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டார். அப்புறம் சொன்னார், ரொம்ப நல்ல குவாலிட்டிங்க இது, இன்ஃபார்ம் பண்ணிடணும், நம்ம வரலன்றதை நான் நீங்கள் வந்துட்டு சாரி கேட்கறது பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் பொறுப்பான மனிதராக இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இது மாதிரி அட்வான்ஸாக சொல்லிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பழக்கம் இருக்குது சான்றோன், கீப் it up அப்படின்னு சொன்னார். நண்பர்களே, நிறைய பேர் ஃபோனே எடுக்கிறது இல்லை. சாதாரண மனிதர்கள் எடுக்கலனாவே, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மெடிடேஷனில் இருக்கீங்க, ஒரு ஹீலிங்கில் இருக்கீங்க, குளிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு பர்சனல் ஒர்க்கில் இருக்கீங்க, எடுக்கலைன்னா தவறு கிடையாதுங்க. எடுக்க முடியல, எடுக்கலை. ஆனால் இமீடியட்டாக ஃபோன் வந்து ஒன்ஸ் அதை முடிச்சுட்டு வந்த உடனே நீங்கள் அந்த ஃபோன் எடுத்து பேசுனுங்க. நான் கூட ஒரு பழக்கத்தை வச்சுருக்கேங்க, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இப்போ என்னுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும், ஃபோன் உதயசான்றோனுக்கு பண்ணுறோம் எடுக்கலை அப்படின்னா அவர் ஒன்ஸ் ட்ரெ அவர் ட்ரைனிங்கில் இருப்பார், அவர் ட்ரைனிங் முடிச்சோடனே கூப்பிடுவாருன்றதை லிசனிங்கை நான் எல்லாருக்குமே தெரியப்படுத்திருக்கேங்க. அப்போ நான் ஃபோன் எடுக்கலைன்னாவே திரும்பி கூப்பிடுவேன்னு அர்த்தம். அந்த மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபோனை கண்டிப்பாக நான் அட்டன் பண்ணுவேங்க. முன்னாடியெல்லாம் இன்டெகிரிட்டின்றது என்னென்னா, அதாவது ஒரு ஆர்டர் இருக்குன்னு உங்களுக்கு ஒரு கஸ்டமர் வந்து பதினோரு மணிக்கு வாங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் பதினோரு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் பதினொன்றரை மணிக்கு போகிறீங்கன்னா, முன்னாடிலாம் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் நேரம் தாமதமாச்சு வரல. ஆனால் இப்போ எப்படி அவங்க ஃபீல் பண்ணுறாங்கன்னா, நேர்மையோட கனெக்ட் பண்ணுறாங்க, வேர்டு நாணயத்தோட கம்ப கனெக்ட் பண்ணுறாங்க. பதினோரு மணிக்கு வரேன்னு சொன்ன ஒருத்தரே வரலை அப்படின்னா இதுலேயே வார்த்தை சுத்தலையே இவரை நம்பி ஒரு ஒர்க்கை கொடுத்தா எப்படி பண்ணுவாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்குக்கு போயிடுறாங்க. டோட்டல் லிசனிங்கே மாறி போயிடுச்சுங்க. அப்போ என்ன மெசேஜை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன்னாங்க, ஃபோன் வந்து பண்ணுறாங்கன்னா தயவு செய்து ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா எஸ்கலேட் பண்ணுங்க. இந்த விஷயத்தை நான் மேலே கேட்டுட்டு திரும்பி கூப்பிடுறேன். ஆனால் ஃபோனே எடுக்காமல் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு ட்ரஸ்ட்டை நீங்கள் உடைக்கிறீங்கன்னு அர்த்தம். ட்ரஸ்ட்டை உடைக்கிறது ஈஸிங்க, நிலைகுலையே செஞ்சிடலாம். ஆனால் அந்த ட்ரஸ்ட்டை திரும்பி பில்ட் பண்ணுறதுக்கு பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் ஆகுங்க. அப்போ நீங்க உதாரணத்துக்கு நான் வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்றேன், பல முறை ஃபோன் பண்றேன், எடுக்கல அப்படின்னா அவர் வந்து எடுக்கலை இப்போ. அப்ப எடுக்கலன்னும் போது இப்ப நீங்க எனக்கு பண்ணும்போது நான் எடுக்கலைன்னா நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க? அப்ப என்ன அவசரத்துல கூப்பிட்டாரு, என்ன கமிட்மெண்ட்ல இருக்காரு, என்ன டீல் பண்ணிட்டு இருக்காரு, உண்மையாலுமே நீங்க அந்த அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க அவங்களுக்கு பதில் சொல்லுவீங்க. ஜஸ்ட் லைக் that அப்ரோப்ரியேட்டா ஃபோன் எடுக்காம இருக்கீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு ஆட்டிடியூடுங்க. இது நிறைய வளர்ந்த தலைவர்கள்ட்டே இது இருக்கு. நிறைய பேர் இந்த தவறை பண்றீங்க. நிச்சயமா இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் கிடையாதுங்க. நிச்சயமா அது நம்பிக்கையை பலப்படுத்தாது, பலவீனப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அப்ப இது மாதிரி பலவீனப்படுத்த பலவீனப்படுத்த நீங்க ஒரு அவசரத்துக்கு, நீங்க ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்க ஃபோன் எடுக்கல, எடுக்கக்கூடியவரா இருந்தும் எடுக்கல அப்படின்னா நீங்க எந்த பவருமே கிடையாது உங்களுக்கு. ஏன் எடுக்கலன்னு கேட்கவும் முடியாது. கேட்டீங்கன்னா நீங்க எத்தனை வாட்டி எடுத்தீங்கன்னு திரும்பி ஒரு வாட்டி கேட்டாருன்னா நம்ம எங்க போய் மூஞ்சி வச்சுக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப நண்பர்களே, ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு செயலும் நாம வந்து பாத்தீங்கன்னா அக்னாலேஜ் பண்ண வேண்டியிருக்கு. ஒருத்தவங்க கூப்பிடுறாங்கன்னா ஒரு அக்னாலேஜ்மெண்ட் தாங்க, அதுக்கு பதில் சொல்லணும். சில விஷயங்களை கேட்டுட்டு சொல்லலாம், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லலாம், ஏதாவது ஒரு பதில சொல்லலாங்க. இப்போ என்னுடைய நண்பர் அடிக்கடி சொல்லுவார், ஒருத்தவங்க நம்மள்ட்ட கேட்குறாங்கன்னா எல்லாத்தையும் நம்மளால முடியும்னு சொல்ல வேண்டாங்க.
ஆனால் அட்லீஸ்ட் கேட்கவாது செய்யலாம்ல, அவங்க என்ன டீல் பண்ணுறாங்கன்னாவது கேட்கலாம் இல்லையா? அப்போ கேட்கறதுன்றது என்னன்னா, நம்ம ஒரு ஃபோன் அக்னாலேஜ் பண்ணுறது கூட அது மாதிரி தாங்க. ஸோ அது மாதிரி நம்ம வந்து வார்த்தைகள், வேர்டு, ஹானரிங் வேர்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு சொன்ன விஷயத்தை நம்ம ஹானர் பண்ணணும். அது மாதிரி ஹானரிங் வேர்டில் ஒன்று தான் நான் என்னை பொறுத்தவரையில் மொபைலில் ரெஸ்பாண்ட் பண்ணுறது, மிஸ்டு காலுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்காத மாதிரி திரும்பி ஆ சொல்லுங்கள் அப்படின்னு வாங்க. ஒரு நாலஞ்சு கால் மிஸ்டு கால் போயிருக்கும். I am very சாரிங்க, நான் இது மாதிரி ஒரு ஹெல்டப் ஆகிட்டேன். இப்போ நானும் கூட எனக்கு கூட சில நேரத்தில் எடுக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்குங்க. ஹில் ஸ்டேஷனில் போகும்போது பயிற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கும்போது சிக்னலே இருக்காதுங்க. அப்போ எக்ஸ்ட்ரீம்லி சாரிங்க, நான் ஹில் ஸ்டேஷனில் இருந்தேன், எனக்கு ஃபோன் வந்து தெரியல, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உரையாட ஆரம்பிச்சேன்னா அங்கே கம்ப்ளீட் ஒரு ஸ்பேஸ் இருக்குங்க. எடுத்த உடனே பேசும்போது அன்னைக்கு அவங்க நினச்சிப்பாங்க, இவங்க இன்றைக்கி பவர் சென்டரில் இருக்காங்க, அப்போ நம்ம எதுவும் பேச முடியல, அப்போ நமக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம பேசிக்கலான்ற மாதிரி இருப்பாங்க. இது ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படுத்தாது. அதனால தயவு செய்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துலையும் நாம் நல்லதை கடைபிடிச்சோம் அப்படின்னா நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் வரும். அது மாதிரி இந்த மொபைல் ஃபோன் வந்து இப்போ நிறைய டிரைவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஓட்டுறவங்க கூட சர்வசாதாரணமாக ஃபோனை பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறாங்க. ஒரு நொடி பொழுது தாங்க சின்ன சின்ன இப்போ சின்ன ஆக்சிடென்ட்டோ பெரிய ஆக்சிடென்ட்டோ நடக்குது. தயவு செய்து ஹெட்ஃபோனை யூஸ் பண்ணுங்க. அந்த லாரி ஓனர்ஸு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எப்படி கவனக்குறைவாக இருக்குன்னு எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. தயவு செய்து ஒரு சட்டமே கொண்டு வரலாம், ப்ளூடூத்தை யூஸ் பண்ணுங்க, இல்லை லவுட் ஸ்பீக்கரை யூஸ் பண்ணுங்க, ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாதுன்றது. ஏன்னா ஃபோன் யூஸ் பண்ணுறதால நீங்கள் பண்ணுற தவறு பல பேருடைய வாழ்க்கைக்கு ஸ்டேக்காக மாறிடுது. நிறைய நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா, பென் டிரைவ் சொருகிற ஒரு சில நொடிகளில் வண்டி கவுந்துருச்சுன்னு கேள்விப்படுறோம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட எங்கள் ஒரு நண்பர் ஒரு கோவில் அப்படியே பார்த்துட்டே வந்தார். அப்படி திரும்பினாரு, அங்கே ஒரு டவர் இருந்திருக்கு. அந்த டவரை பார்க்கல, ஃபுல்லாக ரைட் டோர் ஃபுல்லாக நசுங்கி போச்சுங்க. ஒரு சில நொடிகளில் எடுத்த தவறான முடிவு டோட்டலாக அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணக்கூடிய விஷயமா மாறுது. நல்ல வேளை செலவு பண்ணிக்கலாங்க, உயிரே போச்சுன்னா. அப்போது சின்ன சின்ன விஷயம் நினைக்கிறோம், மொபைல் ஃபோனால் நிறைய பாதிப்புகள் வருதுங்க. ஆன் the ரோடில் ஸ்டேட்டஸை பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. என்ன கொடுமைன்னே எனக்கு தெரியல. ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிறதுக்காவது, அதுவும் இந்த டெலிவரி பண்ணுறதுக்குன்ட்டு நிறைய பேர் போகிறவங்க ஃபோனை காதில் மாட்டிக்கிட்டே ரோபோ மாதிரி வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. பயங்கர படுவேகமாக ஓட்டுறதை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயத்துக்கு ஆரோக்கியமான விஷயம் கிடையாதுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனிதரும் மாற வேண்டியிருக்கு. சொல்லுவாங்க இல்லைங்களா, திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே தம்பி திருடாதே, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. அப்போ அது மாதிரி சின்ன சின்ன விஷயத்த ஒவ்வொருத்தரும் சரி பண்ணிக்க சரி பண்ணிக்க நல்ல மாற்றங்கள் சமூகத்தில் வரும்ன்ற செய்தியோட மீண்டும் ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு பதிவில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.